ருத்ரா.
<laughs> இதுக்கப்புறம் நீ என் நம்பரை ட்ரேஸ் பண்ண நினைச்சாலும் உன்னால நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது. நான் இப்ப சென்னையில இருப்பேன், நாளைக்கு கேரளால இருப்பேன், அதுக்கு அடுத்த நாள் ரஷ்யா, சிங்கப்பூர்
அப்படின்னு மாறிக்கிட்டே இருப்பேன்.
<laughs> ஒவ்வொரு நாளும் இல்ல, ஒவ்வொரு பத்து செகண்டுக்கும் என்னோட இந்த போன் லொகேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த நம்பரை சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். முடிஞ்சா நான் இருக்கிற அட்ரஸை கண்டுபிடிச்சு வரத்துக்கு ட்ரை பண்ண. இது நான் போலீஸ்காரி ருத்ராவுக்கு விடுற சவால்.
ஏய்,
யார் மேடம் இவன்? சைக்கோ மாதிரி பேசுறான். எனக்கு வர கோவத்துக்கு இவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னு வைங்க, கண்டந்துட்டமா வெட்டி போட்டுருவேன்.
மேடம்.
ஆ ஹலோ, நைட்டு எனக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்ததா சொல்லி அவங்களோட பேரு ஊரெல்லாம் கேட்டல.
ஆமாம் மேடம், அவங்க பேரு பூங்கொடி, ஊரு திருவான்மியூர்.
ஆ ஆ அதேதான். எனக்கு அவங்க வீட்டு அட்ரஸை பார்த்து அனுப்ப முடியுமா?
ஓகே மேடம், நான் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் மேடம்.
ம். அட்ரஸ் மட்டும் வரட்டும், முதல்ல நான் அங்க போய் பாக்குறேன். அப்பதான் எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். ஆ, வேலு, அட்ரஸ் கிடைச்சிருச்சு. நீ பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மேடம் இருங்க மேடம், நானும் வரேன்.
இல்ல சுகுணா, நீ இப்ப வர வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
ஏன் மேடம் அப்படி சொல்றீங்க? நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் மேடம். என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் உங்களுக்கு பண்றேன். Please madam.
Suguna, நீ என் கூட இருந்தா நான் நூறு பேரை கூட சமாளிப்பேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நான் இப்ப மட்டும்தான் வேண்டாங்கிறேன். அதுக்கு சில காரணம் இருக்கு. உனக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே மேடம், பட் நீங்க இப்படி தனியாவா போறீங்க? யாருமே கூட வரலையா?
எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு.
இந்தாங்கண்ணா.
Okay madam.
வாங்க ருத்ரா, நீங்க எனக்கு அனுப்புன அட்ரஸ் இந்த வீடு தான். உள்ள போலாம் வாங்க.
வாங்க.
வீட்ல யாரு? ஹலோ.
யாருங்க வேணும்?
ஆ
இங்க பூங்கொடிங்கிறது?
ஆமாங்க, என் அம்மா தான் அவங்க.
அவங்க இருக்காங்களா?
இல்லைங்க, அவங்க இப்ப இல்ல.
ஏன், எங்க போயிருக்காங்க?
எங்க அம்மா இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்களா? எப்படி?
வயசாயிடுச்சுங்க. அவங்க இறக்கும்போது எண்பத்தி ரெண்டு வயசாச்சு. நீங்க ஏன் மேடம் என் அம்மாவை பத்தி கேக்குறீங்க?
ஆ அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். பூங்கொடின்னு ஒருத்தங்க காணாம போயிட்டாங்கன்னு எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம். ஆனா அவங்களுக்கு வயசு நாற்பது தான் இருக்கும், நீங்க எண்பத்தி ரெண்டுன்னு சொல்றீங்க. சரி, நீங்க போங்க.
ம், ஓகே சார்.
ருத்ரா, என்னாச்சு?
அப்போ பூங்கொடி, திருவான்மியூர் எல்லாமே பொய்யா? என் குழந்தை ஆராதனா இப்போ உயிரோட இல்லையா? என்கிட்ட ஆராதனா உயிரோட இருக்கான்னு சொல்லி யாரோ டிராமா பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. யார் இதை செஞ்சிருப்பாங்க?
ஏங்க ஏங்க என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த போனையே கையில வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
இல்ல வந்தனா விடக்கூடாது. அன்னைக்கு வேண்டாம் வேண்டான்னு கத்துன, அதே நேரம் விக்ரமும் வேண்டாம் வேண்டாம் அவ்வளவு தூரம் கத்துனா. ஆனா இது எதையுமே காதுல வாங்கிக்காம அந்த ருத்ரா என்ன நினைச்சு வந்தாலோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டால. அவளை இன்ஸ்டன்டா பழி வாங்கறதுக்கு இப்போ ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதை யூஸ் பண்ணி அவளை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் வந்தனா, இப்ப எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அம்மா,
போனதை நினைச்சு ஃபீல் பண்ணி இப்ப ஒன்னும் ஆக போறதில்ல. இதுக்கப்புறம் ஆக வேண்டியது மட்டும் யோசி. எனக்கு நீ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிடிக்கல. ஏய், நீ முதல்ல உன் ரொட்டீன் லைஃப்க்கு வா.
நீங்க அதை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. அதுதான் இப்போ பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
அம்மா, அப்பா தான் சொல்றாருல, அவர் சொல்றதும் கரெக்ட் தானம்மா. நீங்க நார்மலா இருக்க ட்ரை பண்ணுங்களேம்மா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுங்க, உங்களோட ஃபேவரட் சீரிஸ் பாருங்க, பார்லர் போயிட்டு வாங்க. ஆ மா, அந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்கம்மா ப்ளீஸ். எப்பவும் போல நார்மலா இருங்க. இங்க பாருங்க, இந்த மாசம் நீங்க பார்லருக்கே போல, போங்க, கிளம்பி பார்லர் போங்க.
ஆமா வந்தனா, நீ இத நினைச்சு ஃபீல் பண்றது எனக்கு பிடிக்கல. போ, போயிட்டு வா.
அப்பா, நீங்களும் வெளியில போகணும்னா சொல்லுங்கப்பா, நான் வேணும்னா கூட்டிட்டு போறேன்.
ம்ஹும். நான் வரலடா, நான் எங்கேயுமே போகல. எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருக்குடா. அப்படியே நாள் ஃபுல்லா அந்த ருத்ராவுக்கு ஃபோன் பண்ணி விளையாட்டு காட்டிட்டே இருக்கணும். நீ போயிட்டு வாடா. You take care.
பாத்துக்கங்கப்பா.
என்ன ருத்ரா, ஒரே குழப்பமா இருக்கு. நேத்து இந்த அட்ரஸ்ல இருந்து தான் ஃபோன் வந்ததா சொன்னீங்க. வந்து பார்த்தா அந்த பூங்கொடி உயிரோடவே இல்லைன்னு சொல்றாங்க. இறந்து போனவங்க அட்ரஸ் ப்ரூஃபை வச்சு சிம் கார்டை வாங்கி உங்ககிட்ட பேசி உங்களை நல்லா ஏமாத்திருக்காங்க. அப்போ முன்கூட்டியே நல்லா பிளான் பண்ணி தான் யாரோ இதை பண்ணிருக்காங்க.
ஆமா சார், நானும் கொஞ்சம் டைவர்ட் ஆயிட்டேன். ஆராதனாவோட பேரை சொன்னதும் எனக்கு வேற எதை பத்தியும் யோசிக்க தோணல. எதை சொன்னா நான் இமோஷனல் ஆவேன்னு நல்லா தெரிஞ்சுதான் யாரோ இதை பண்ணிருக்காங்க சார்.
ம், அப்போ அவங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
ம் கரெக்ட் சார். என்கிட்ட போன்ல பேசினவங்க நான் ருத்ரான்னு சொல்லிதான் என்கிட்ட பேசினாங்க. அதுவும் இல்லாம இப்ப நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நம்பர் ரஞ்சினியா நான் என்னோட அடையாளத்தை மாத்துனதுக்கு அப்புறமா வாங்கினதுதான். இந்த நம்பரை கரெக்டா கண்டுபிடிச்சு பேசுறாங்களே. அதுவும் இல்லாம ஆராதனாவை பத்தி வேற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா இப்ப வரைக்கும் அவங்க என்ன ஃபாலோ பண்றவங்களா மட்டும்தான் இருக்க முடியும்.
ம்,
இது எல்லாத்துக்குமே ஒத்து போற மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது அந்த விக்ரம் தான் சார்.
எது?
அவன் தான் இந்த வேலையை பண்ணிருக்கணும்.
ஆ ருத்ரா, இப்படி நம்மளோட அசம்ஷனை வச்சு கன்ஃபார்மா சொல்லிட முடியாதுல்ல. ஒருவேளை உண்மையிலேயே இதை வேற யாராவது பண்ணியிருந்தா என்ன பண்ண முடியும்?
இல்ல சார், எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு ஆராதனா பேரை சொன்னா நான் இமோஷனல் ஆயிருவேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும்.
ம், அதெல்லாம் ஓகே தான். எதுக்கும் விக்ரம் தான் இதெல்லாம் பண்ணாருங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் இருந்தா சேஃப் தானே?
நான் கூட உனக்கு ஏதாவது சான்ஸ் தரலான்னு பார்த்தேன், ஆனா நீயே அதை கெடுத்துக்கிட்ட. ஹலோ, இருக்கியா?
ஒரு நிமிஷம் சார். ஹலோ,
சொல்லுங்க மேடம்.
நான் ஒரு நம்பர் அனுப்பி டீட்டெயில் கேட்டேன்ல, அந்த நம்பர்ல இருந்து அவங்க என் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல யாருக்கோ கால் வந்தது. அந்த நம்பர் என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா?
உங்களுக்கு வந்த நம்பருக்கு பக்கத்துலனா கண்டிப்பா ஒரே டவரா தான் இருக்கும். நீங்க ஃபோன் பேசிட்டு இருந்த அந்த டைம்ல அந்த சரௌண்டிங்ல யார் யார் ஃபோன் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாம் மேடம்.
ம்
நீங்க ஃபோன் பேசிட்டு இருந்த அந்த டயத்தை மட்டும் சொல்லுங்க.
ஆ ஒரு நிமிஷம். நான் பேசினப்போ nine forty seven to nine fifty two வரைக்கும், அதுவும் இன்னைக்கு காலையில தான்.
லைன்லயே இருக்கு மேடம், நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ ஓகே.
மேடம், நீங்க சொன்ன நேரத்துல அந்த சரௌண்டிங்லயே ஒரே ஒரு கால் மட்டும் தான் வந்திருக்கு.
ஆ
அந்த நம்பர் சொல்றோம், நோட் பண்ணிக்கங்க.
ஆ ஒரே ஒரு நிமிஷம்.
சரிங்க மேடம்.
ஆ சொல்லுங்க.
Eight double six seven.
Vikram!
Excuse me sir.
ஆ ஆ வாங்க வாங்க, ப்ளீஸ் கம் இன். உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ், it's ஓகே, உட்காருங்க.
ம், பரவாயில்ல சார். இல்ல பரவாயில்ல.
என்ன காவியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல. ம், கல்யாணம் நெருங்கிறதுனாலயா?
ஆமா சார், அதுக்காக தான் சார் உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நாளைக்கு மறுநாள் என்னோட கல்யாணம், நீங்க கண்டிப்பா வந்துடணும் சார்.
ஆ, அதான் ஆல்ரெடி வீட்டுக்கே வந்து இன்வைட் பண்ணிட்டீங்களே காவியா, நான் வராம இருப்பேனா?
சார், அப்ப எனக்கு ரஞ்சனியை தான் சார் தெரியும். அப்புறம் தானே ருத்ராவை தெரிஞ்சது.
அதுக்காக தான் இப்ப இன்னொரு தடவை உங்களை அழுத்தம் திருத்தமா உங்களை மேரேஜுக்கு வரணும்னு நான் இன்வைட் பண்றேன்.
ஆஹா, நீ அப்படி வரியா? சரி, கண்டிப்பா நான் மேரேஜ்க்கு வரேன் காவ்யா.
ம்.
ஆ, காவ்யா, ஆ, ருத்ரா மேரேஜ்க்கு வருவாளா?
வரமாட்டா சார். நான் நேத்து தான் கதிர்கிட்ட பேசினேன். அந்த ருத்ரா மேரேஜுக்கு வரக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன்.
ஓகே, அதுக்கு கதிர் என்ன சொன்னாரு?
அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் ஓகே சொல்லுவாரு? கொஞ்சம் முரண்டு பிடிக்க தான் செய்வாரு.
அப்புறம் அப்புறம் எப்படி காவ்யா ருத்ரா மேரேஜ்க்கு வரமாட்டாங்கன்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க?
சார், எனக்கு கதிரை பத்தி நல்லா தெரியும் சார். அதான் நான் சொல்றேன், ருத்ரா கண்டிப்பா மேரேஜ்க்கு வரமாட்டா.
ம், சூப்பர் காவ்யா, ரொம்ப ஷார்ப்பா இருக்கீங்க.
என்னம்மா ஆச்சு? யாருக்கு பார்க்கணும்?
என் பொண்ணுக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்கு, அதான் டாக்டரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். டாக்டர் காவ்யா மேடம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் பார்க்கணும்.
ம்
நான் அவங்க வீட்டில தான் வேலை பார்க்கறேன்.
ம் சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
ம், ஓகே சிஸ்டர். ம்
காவ்யா, இது நாம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ருத்ராவுக்கு கொடுக்கிற முதல் அடி. பாரு, இது கண்டிப்பா ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும்.
Sir, may I come in sir?
Yeah, please come in.
Kavya madam, உங்களை பார்க்கறதுக்கு உங்க வீட்ல வேலை செய்யறவங்க அவங்க குழந்தைக்கு ஃபீவர்னு வந்திருக்காங்க.
ம். ஆ அப்படியா? ஆ, அவங்கள வர சொல்லுங்க. சீஃப் டாக்டர் இங்க தானே இருக்காரு.
ஆ
ஆ ஓகே மேடம்.
ம்.
பாப்பா, டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு நான் டாக்டர் கிட்ட சொல்லி உனக்கு ஊசி போட வேணான்னு சொல்லிடுறேன், சரியா? ம்,
டாக்டர் காவ்யா உங்களை உள்ள வர சொன்னாங்க. நீங்க குழந்தைய கூட்டிட்டு உள்ள போங்க.
ஓகே சிஸ்டர். ம், குட்டிமா போலாமா? வா.
ஆ காவ்யா, ஒரு முக்கியமான விஷயம்.
ம் சார்.
மேரேஜ்க்கு அப்புறம் நீங்களும் கதிரும் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் லஞ்சுக்கு வரணும்.
கண்டிப்பா சார், ஷியோர்.
ருத்ரா எதுக்கு இப்போ கால் பண்றா? ஏதோ தப்பா இருக்க. ஆ, காவ்யா, ஒரு இம்பார்ட்டன்ட் கால் நான் அட்டன் பண்ணி ஆகணும்.
ஆ சார். ம்
If you don't mind, அந்த குழந்தைய நீயே செக்அப் பண்ணிடுறியா?
ம் okay sir, sure.
If anything just give me a call, சரிங்களா?
Yes sir.
Ah, sorry.
Okay okay sir.
ah
வாங்கக்கா, வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சுக்கா?
என்னன்னே தெரியல மேடம், காலையில இருந்து சரியா சாப்பிடல. தொட்டு பார்த்தா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆம், என்னாச்சுடா? என்னாச்சு? கண்ணை காட்டுங்க.
ஹலோ,
என்ன விக்ரம், எப்படி இருக்க? உனக்கு என்ன, நீ நல்லா தான் இருப்ப. நீ தான் பெரிய தியாகியாச்சே.
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஆமா விக்ரம், இது வரைக்கும் நீ மட்டும் தானே பேசிக்கிட்டு இருந்த. நான் இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதனால உனக்கு அப்படிதான் இருக்கும்.
என்ன விஷயம்?
பாரா, வழக்கமா நான் உனக்கு எப்படா கால் பண்ணுவேன்னு காத்துக்கிட்டு இருப்ப. அதோட நான் போன் பண்ணா ஆர்வமா அட்டன் பண்ணி பேசுவ. இப்போ நேர விஷயத்துக்கே வர சொல்ற.
என்ன ருத்ரா, கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கியா?
யாரு, நானா? நான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்றேன். இதெல்லாம் நடக்கிற காரியமா சார்? ஏ ஃப்ராடு, எனக்கு உன்ன மாதிரி அடுத்தவங்களோட எமோஷன்ஸ்ல விளையாடி கன்ஃபியூஸ் பண்ற ஐடியாலாம் எனக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஒரு வேலையை செய்ய முடிவு பண்ணிட்டோம்னா அதை செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்ற? என்ன பண்ண?
என்ன அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு என்னை கன்ஃபியூஸ் பண்ணி விளையாடினல, அதான் இப்போ நான் உன்னோட அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு விளையாடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ருத்ரா, இங்க பாரு, அம்மாவை என்ன பண்ண?
உன் அம்மா இப்போ என்னோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. பியூட்டி பார்லருக்கு போனவங்க எப்படி என்கிட்ட சிக்கினாங்கன்னு யோசிக்கிறியா? சிக்கிட்டாங்க விக்ரம், சிக்கிட்டாங்க. ச்சே, அவெல்லாம் என்ன மனுஷனோ தெரியல சார். என் குழந்தைய வச்சு என்னோட எமோஷன்ஸோட விளையாடி இருக்கான். ஆராதனாவுக்கு நான் அம்மானா அவன் அப்பா சார். என்கிட்ட அவளை வச்சு விளையாடணும்னு நினைக்கும் போது அது எனக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகும்னு அவனுக்கு தோணாதா? அவனை அவனுக்கு ஏதாவது பண்ணணும் சார். சார், அது விக்ரமோட அம்மா வந்தனாவோட காரு சார்.
ஆ சரி வாங்க.
அந்த காரை ஃபாலோ பண்ணல சார்.
இவங்க தான் சார் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. குடும்பமா சேர்ந்துதான் என்கிட்ட விளையாட்டு காட்டியிருக்காங்க. இவங்களை வச்சு அவனை என்ன பண்றேன்னு பாருங்க. ஆ, சார் ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ ஆ
ஆ, சார் போலாம் சார்.
ஆ.
வலிக்குதா? இப்போ தெரியுதா அம்மா சென்டிமெண்ட்டை தொட்டா என்ன ஆகும்னு? யாராதனை என்னை விட்டு போயிட்டாலும் இன்னும் என் மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு தான் இருக்கா. ஆனா நீ உயிரோட இல்லாத அவளை இருக்கிறதா சொல்லி என்கிட்ட விளையாட்டு காட்டினல, உனக்கெல்லாம் இப்படி தானே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
ருத்ரா, திரும்பவும் சொல்றேன், என் அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சு. ஏய் வேண்டாம், அம்மாவை விட்டுரு, அவங்கள எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
இப்படி தானே சுகுணாவை விட்டு அவளை எதுவும் பண்ணிடாதன்னு சொல்லி நான் எவ்வளவு கெஞ்சின உன்கிட்ட, நீ கேட்டியா? நீ என்ன பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவ, அத நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? இங்க பாரு விக்ரம், உன் அம்மா இப்போ மயக்கத்துல இருக்காங்க. மயக்கம் தெளியறதுக்கு இன்னும் ஆறு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள அவங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஆகலாம். இல்ல இல்ல ஆகலான்னுலாம் இல்ல, ஆகும், கண்டிப்பா ஆகும்.
ஏய் ருத்ரா, அப்பா மேல கை வச்சதுக்கே ஒண்ணு. ருத்ரா, ருத்ரா,
இந்த மெடிசன்ஸ் வாங்கிட்டு போயிடுங்க. த்ரீ Days வரைக்கும் கொடுங்க, சரியாயிடும்.
Okay madam. ஓகே, thank you.
இந்தாங்க. Bye.
Bye.
ஆ அக்கா, ஆ ஃபார்மசில மெடிசன் வாங்கிட்டு வெயிட் பண்ணுங்க, நானும் வந்துடுறேன்.
ஆ
சேர்ந்தே வீட்டுக்கு போயிடலாம்.
சரிங்க மேடம்.
அப்பா,
டேய் விக்ரம், வந்துட்டியா? அந்த ருத்ரா போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறாடா. அவளுக்கு ரொம்ப குளிர் விட்டு போச்சு. இரு, எப்படியும் போன் எடுத்தானே ஆகணும், அப்ப பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா, அவ இனிமே நம்ம போன் எடுக்க மாட்டா.
ஏன், என்னடா ஆச்சு?
இதெல்லாம் பண்ணது நாம தானே, அவ கண்டுபிடிச்சிட்டாப்பா.
டேய், நீ என்னடா சொல்ற?
இதனால நம்ம மேல இருக்கிற கோவத்துல அம்மாவை தூக்கிட்டாப்பா.